பள்ளிப்பட்டு அருகே மக்களுடன் முதல்வர் முகாம் எஸ் சந்திரன் எம்எல்ஏ பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு ஒன்றியம் கீச்சலம் கிராமத்தில் அனைத்து துறைகள் சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, குடும்ப நல்வாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மின்சார வாரியம், காவல்துறை, வேளாண்மை, உழவர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உட்பட பதினைந்து துறைகள் சார்பில் அலுவலர்கள் பங்கேற்றனர். இந்த முகாமில் கீச்சலம், நெடுங்கல், ராமசமுத்திரம், கேசவராஜகுப்பம், கொல்லாளக்குப்பம் உள்ளிட்ட கிராம ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று கோரிக்கை மனுக்கள் வழங்கினர். முகாமில் திருத்தணி எஸ் சந்திரன் எம்எல்ஏ பங்கேற்று துறை வாரியாக பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் குறித்து விவரங்கள் ஆய்வு செய்து முப்பது நாட்களுக்குள் மனுக்கள் வழங்கியவர்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனடியாக தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். இந்த முகாமில் ஒன்றிய குழு தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டாட்சியர், மருத்துவ அலுவலர்கள் உள்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.